கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கிருபையான காலங்களை கொடுத்து நம்மளை பாதுகாத்திருக்கிறார். பலவிதமான புயல் காற்று நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் அதிலிருந்து எல்லாம் இந்த நாட்களிலே ஆண்டவர் நம்மளை விடுவித்து காக்கப் போகிறார். ஒரு பாடலை பாடி எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை துதிப்போமா? துன்பமா துயரமா தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா, துன்பமா துயரமா தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும் கலங்காதே. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும் கலங்காதே. துன்பமா துயரமா தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. இயேசுதான் நீதியின் கதிரவன், உனக்காக உதயமானார் உலகத்திலே. இயேசுதான் நீதியின் கதிரவன், உனக்காக உதயமானார் உலகத்திலே. நம்பி வா வெளிச்சம் தேடி வா, நம்பி வா வெளிச்சம் தேடி வா. உன் துக்க நாட்கள் இன்றோடு முடிந்தது, உன் துக்க நாட்கள் இன்றோடு முடிந்தது. துன்பமா துயரமா தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. இழந்து போனதை தேடி இயேசு வந்தார், இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். இழந்து போனதை தேடி இயேசு வந்தார், இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். எழுந்து வா போதும் பயந்தது, எழுந்து வா போதும் பயந்தது. புயல் காற்று இன்றோடு ஓய்ந்தது, புயல் காற்று இன்றோடு ஓய்ந்தது. துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா.
துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும் கலங்காதே. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும் கலங்காதே. துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. ஆண்டவரே, உங்கள் பரிசுத்தமுள்ள நாமத்தை ஆண்டவரே நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, வாழ்க்கையில் எத்தனையோ பாடுகளும் துன்பங்களும் உபத்திரவங்களும் வரும்போதெல்லாம் எங்கள் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய நீதியின் வலக்கரத்தினாலே எங்களை தாங்கி வருகிற நல்ல கிருபைக்காக நன்றி. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் இந்த நாள் முழுவதும் எல்லா பிள்ளைகளையும் ஆளட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையிலே இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் பரிசுத்த ஆவியானவர் பூரணமாய் ஆளுவீராக என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். தொடர்ந்து உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் 34வது சங்கீதம் 19வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றும் நின்று அவனை விடுவிப்பார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, வாசித்த வசனம் உங்களுக்கு நன்கு அறிமுகமான ஒரு வேத வசனம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், ஆனாலும் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றும் நின்று அவனை விடுவிக்கிறார். இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் நீதிமானாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய சுயநீதியினால வாழவே முடியாது. நம்முடைய சுயநீதி தேவனுக்கு முன்பாக ஒரு நாளும் அங்கீகரிக்கப்படுவதில்லை. நம்முடைய சொந்த கிரியையினால, சொந்த முயற்சியினால நம்ம நீதிமான்கள் ஆகணும்னு நினைக்கிறதும் நம்மளை ஒரு பெருமைக்குள்ளே கொண்டு போய் அது நம்மளை தேவனை விட்டு தூரமாக்கிவிடும். எனவே இந்த நாட்களிலே இந்த உலகத்தில் நம்ம வாழும்போது இயேசு கிறிஸ்துவனுடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினால நம்முடைய பாவங்கள் முற்றிலுமாக கழுகப்படும் பொழுது அவராலே நானும் நீங்களும் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம்.
அப்படியாக இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே யாரெல்லாம் கழுகப்பட்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்களோ அப்படிப்பட்ட நீதிமான்களுக்கு இந்த உலகத்தில் அநேக துன்பங்கள் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பாவியாக நம்ம இருந்தாலும் நம்முடைய பாவங்களை தேவனிடத்தில் அறிக்கை செய்யும் போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மளை பரிசுத்தமாக்குகிறார். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கத்தை பெறுவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் நம்முடைய பாவத்தை ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடும் பொழுது அவர் பாவத்தை மன்னித்து நம்மளை பரிசுத்தமாக்கி நம்மளை நீதிமான்கள் என்று அறிவிக்கிறார். இப்படி இயேசுவின் இரத்தத்தினாலே கழுகப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த உலகத்தில் துன்பம் இருக்கத்தான் செய்கிறது. நீங்களும் ஒருவேளை நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்களாய் இருந்தால் வேதம் சொல்லுகிறது அவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நீதியினால, நீதியின் நிமித்தம், உண்மை நிமித்தம், நீதிமானாக நீங்கள் வாழுகிறதின் நிமித்தம், இயேசு உங்களை நீதிமான்கள் ஆக்குனது நிமித்தம், நீதிக்காக வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்கிறது நிமித்தம் உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் ஆண்டவர் உங்களை விடுவிப்பார். சில நேரங்களில் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் நாமளாகவே செய்த பாவத்தின் விளைவுகளாக இருக்கலாம். பாவத்தின் விளைவுகளாக கட்டாயம் ஒரு மனுஷன் துன்பப்படுவான். பாவத்தின் நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு துன்பம், ஒரு வேதனை, ஒரு வருத்தம் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில வரத்தான் செய்யும். அப்படி பாவத்தின் நிமித்தம் உண்டாகிற அந்த துன்பத்திற்கு பலனே கிடையாது. ஆனால் நீதி நிமித்தம் நீங்கள் துன்பப்படுகிறவங்களாக இருந்தால், நீதிமானுக்கு துன்பம் வருகிறது என்றால் அந்த நீதிமானுக்கு வரக்கூடிய துன்பத்திலிருந்து ஆண்டவராகிய தேவன் அவனை விடுவிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். எனவே இந்த நாட்களிலே நீங்கள் ஒருவேளை நீதி நிமித்தம், நீதிமான ஆனது நிமித்தம் துன்பப்படுறீங்களா? சீக்கிரத்தில் கர்த்தர் உங்களுடைய துன்பத்தை உங்களுடைய வாழ்க்கையை விட்டு அகற்றி போட்டு நீங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக இன்பத்தை ஆண்டவர் தருவார். ஒருவேளை 5 வருஷம் துன்பப்படுறீங்களா? 10 வருஷமாக துன்பப்பட்டு கொண்டே இருக்கிறீங்களா? அல்லது சில மாதங்களாக, சில நாட்களாக நீங்கள் துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக ஆண்டவர் உங்களை மகிழ்ச்சியாக்க போகிறார். எதிர்பார்ப்போட காத்திருங்க. தேவனை மாத்திரம் நம்பியிருங்க. எனக்கு துன்பம் வருதேன்னு சொல்லி பின்மாறிடாதீங்க. வேதனை உண்டாகுதுன்னு ஓடி போயிடாதீங்க. ஆண்டவரை நம்பியிருங்க, சார்ந்திருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி. எங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நீதி நிமித்தம் உண்டாகிற ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் தேவன் எங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறதற்காய் நன்றி. இந்த நாட்களிலே அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய துன்பத்திலிருந்து ஆண்டவர் அவங்களை விடுதலையாக்குவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.